Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரா பூந்தி. எவ்வளோ ஸ்வீட் ஐட்டம்ஸ் இருந்தாலும் ஒரு பிடி காரா பூந்தி எடுத்து வாயில் போட்டுட்டு அது கூட ஸ்வீட்டை கடிச்சிட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது நல்லா காரசாரமாக நல்லா ஸ்பைஸியாக சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படியே பேக்கரிகளில் வாங்குகிற மாதிரியே இதை நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா 2 வாரத்துக்கு அப்படியே நம்மளுக்கு இருக்கும், எதுவுமே ஆகாது. இந்த ரெசிபிக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. இந்த காரா பூந்தி செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அது கூடயே ஒரு சன்னி வச்சுக்கோங்க. அந்த சன்னியில் 2 கப் கடலை மாவு நான் சேர்த்துக்கிறேன். எப்போ கடையில் நீங்கள் கடலை மாவு வாங்கிட்டு வந்தாலும் அதை சலிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது திப்பிகள் இருந்தாலும் திரித்திரியாக இருந்தால் கூட அது எல்லாமே தங்கி வந்துடும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஒன்றாவே சேர்த்துட்டு நல்லா சன்னி வச்சுட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. அதுகளில் எதுலையாவது திப்பிகள் இருந்தால் கூட எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நைஸாக நல்ல மாவு நல்லா நைஸாக வந்துடும் நம்ம சலிச்சு எடுத்ததுக்கப்புறம். இப்போ இந்த மாவு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கை வச்சோ இல்லை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சோ கலந்து விடுங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. திருப்பியும் ஒரு 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 1.5 கப் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோசை மாவு பதத்தில் இருந்தால் போதும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்கணும். தோசை மாவு எப்படி ஊற்றுவோமோ அதே கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருந்தால் போதும். நல்லா கட்டிகள் இல்லாமல் நீங்கள் கை வச்சோ இது மாதிரி ஸ்பூன் வச்சோ இல்லை விஸ்க் வச்சோ கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஸ்பூனில் எடுத்தால் இது மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பூந்தி பொரித்து எடுக்கும்போது நல்லா குண்டு குண்டாக அழகாக வரும். இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஜன்னி கரண்டி நம்ம பூந்தி பொரிக்கிறதுக்காக வச்சுருப்போம். அதில் இது மாதிரி எடுத்து ஊற்றுனா நம்மளுக்கு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ மாவு எடுத்துகிட்டு இதில் ஊற்றிட்டு லைட்டாக தழுவி விடுங்க. எண்ணெய் நம்மளுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் பூந்தியை அதில் ட்ராப் பண்ணணும். எண்ணெய் கம்மியாக ஊற்றிட்டு பூந்தியை நிறைய ட்ராப் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அப்போ உங்களுக்கு உதிரி உதிரியாக வராது. எண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு மட்டும் ட்ராப் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியில் எடுத்து வச்சுருங்க. இது மாதிரி நல்லா தொலைவி விடுங்க. அப்போ தான் ஒரே கலரில் வரும். நல்லா சலசலன்னு சத்தம் கேட்கும். நம்ம லட்டுக்கு பொரிக்கிறப்போ இப்படி பண்ண மாட்டோம். ஒரு பதம் வந்த உடனேயே நம்ம எடுத்துருவோம். அதில் சலசலன்னு சவுண்டு வரக்கூடாது. இந்த பூந்தி காரா பூந்திக்கு இது மாதிரி சலசலன்னு சத்தம் வரணும். அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கப்போ எடுத்துருங்க வெளியில். இப்போ எல்லா பேட்சையும் இதே மாதிரி போட்டு எடுத்துருங்க.
இது கூட நிறைய ஸ்பைசஸ் சேர்க்குறதுக்காக நான் கடலை எடுத்திருக்கேன், முந்திரி எடுத்திருக்கேன், அதே மாதிரி கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். பூந்தி எல்லாத்தையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இதை ப்ராசஸை செய்யலாம். பூந்தி எல்லாத்தையும் பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணெயிலேயே நிலக்கடலை, கருவேப்பிலை, முந்திரி இதை மூணுத்தையுமே எண்ணெயில் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்து வச்சிடலாம். இது கூட நல்ல வாசனைக்காக 5-6 பூண்டு எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி எண்ணெயில் அதே எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துருங்க. இந்த பூண்டு சேர்க்குறப்போ ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லா ஸ்பைஸாக இருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கார பூந்தி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அது கூட நம்ம வறுத்து வச்ச ஐட்டம் எல்லாமே அது கூடயே சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க நிலக்கடலை, பூண்டு, அதே மாதிரி முந்திரி, கருவேப்பிலை இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை வேணாலும் நீங்கள் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விடுங்க. காரம் கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கை வச்சு கலந்து கொடுத்துட்டு நல்லா குலுக்கி விடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சுவையாக இருக்கும். நல்ல காரசாரமாக அந்த பூண்டோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பூண்டை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம சாப்பிட்றப்போ அந்த கடலை, கருவேப்பிலை எல்லாமே நல்லா கடிப்படும். அதை நல்லா பொரித்து எடுத்து இதில் சேர்த்துக்கணும். இது 2 வாரம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டே போகாது. இது நல்லா சில்வர் சம்படத்தில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் இனிப்பு சாப்பிடும்போது இதை ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் முறுக்கு சாப்பிட முடியாதவங்க கூட இதை சாப்பிட்லாம். அவ்வளோ பொறு பொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளில், நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த காரா பூந்தி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த ரெசிபியை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த காரா பூந்தி எப்படி இருந்ததுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.